ஓகே. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். ஆண்டவர் இந்த உலகத்தில் சீஷர்களோடு கூட மூன்று ஆண்டுகள் இரவும் பகலும் எங்கே போனாலும் சீஷர்கள் அவர்களோடையே இருந்தாங்க. ஒரு நாள் திடீர்னு இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உங்களை விட்டுட்டு போக போகிறேன் அப்படின்னார். சீஷர்லாம் ரொம்ப கலங்கிட்டாங்க. எப்படி இருந்திருக்கு பாருங்க, எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தாங்க, எதுவுமே வேணான்ட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மூன்று ஆண்டுகள் கூட இருந்து எல்லாம் பராமரித்தவ நான் உங்களை விட்டு போக போகிறேன்னு சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் அவர் சொன்னார், உங்களோடு கூட என்றென்றைக்கும் தங்கி இருக்கிற ஒரு நல்ல பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன். அவர் உங்களை தேற்றி நீதியின் பாதையில் நடத்தி உங்களை உருவாக்கி அவருடைய இடத்துக்கு கொண்டு வரும் வரைக்கும் உங்களை நடத்துவேன் என்று சொல்லி அவர்களை விட்டு கடந்து சென்றார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். அந்த ஆவியானவரை மகிமைப்படுத்தி பாடலாமா? ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, கைகளை தட்டி ஆவியானவரை உயர்த்தலாமா? ஆவியானவரே, ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே. சொல்லலாமா? ஆவியானவரே, ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே. சோதனைக்கு தப்பித்து கொள்ள வழிகாட்டும் வல்லவரே, எங்கள் சோதனைக்கு தப்பித்து கொள்ள வழிகாட்டும் வல்லவரே. சொல்லுங்க நீங்களே, சோதனைக்கு தப்பித்து கொள்ள அப்பா வழிகாட்டும் வல்லவரே, நீங்களே சோதனைக்கு தப்பித்து கொள்ள வழிகாட்டும் வல்லவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, ஆவியானவரே. சொல்லுங்க, ஆவி எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே. பாவத்தை ஜெயித்திடவே பரலோக பலன் தந்தீரே, பாவத்தை ஜெயித்திடவே பரலோக பலன் தந்தீரே. எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே. அப்பா பார்த்து சொல்லலாமா? எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, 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 எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே. என்றென்றும் எப்போதுமே எனக்குள்ளே வாழ்பவரே, என்றென்றும் எப்போதுமே எனக்குள்ளே வாழ்பவரே. அப்பா பார்த்து சொல்லுங்களா, என்றென்றும் எப்போதுமே ராஜா எனக்குள்ளே வாழ்பவரே டாடி, என்றென்றும் எப்போதுமே எனக்குள்ளே வாழ்பவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, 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 எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, துணையாளரே, ஆவியானவரே. Amen. God bless you.